கருவாடு கருவாடு வேணும். இங்கே தான் வாங்கிட்டு போனோம் அன்னைக்கு. பெருசா அதே மாதிரி கொஞ்சம் என்ன கொடுக்குறீங்க? கொண்ட கருவாடு எவ்வளோ?
நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது ரூபா. காரா?
இந்த காரை நூற்றி முப்பது ரூபா, அது நூறுரூவா.
அது என்ன காரா? இந்த பண்டா கருவாடு இந்த இந்த கருவாடு வாங்கிட்டு வந்தீங்கன்னா எதையா பேசும். உங்கள்கிட்ட வாங்கி தரேன், வாங்கி தரீங்களா அக்கா?
என்ன
வாங்கிக்கிறேன். கார கருவாடுனா வாங்கி தரீங்களா?
என்ன வாங்கி தர?
இந்த இந்த கருவாடு
அந்த கருவாடெல்லாம் நாங்கள் போய் வாங்க மாட்டோம்.
வாடகை தம்பி இந்தாங்க கேட்போம்.
ஏன் கருவாடு வாங்கலையா?
ஆ, அங்கே அந்த கருவாடு இல்லை,
என்ன கருவாடு?
குடவத்தி கருவாடு
உனக்கு பிடிச்சது வாங்காத அது.
எனக்கு பிடிச்சது இல்லை.
ம்.
பெரிய கருவாடு வாங்க வேணாமா? ரொம்ப சின்ன கருவாடு போய் வாங்கிட்டு
இதெல்லாம் ரொம்ப குட்டியாண்டா இருக்கு இந்த கருவாடெல்லாம்.
இது இருக்குடா, கோழிக்குடா.
கோழிக்கா? கோழி கருவாடு இல்லாம திங்கிது. இது என்னது இது?
ஒரு
அதேங்க அப்பா குப்பையா?
இந்த எது வாங்க கூப்பிட வர. இந்த கருவாடு தான் எங்கே போறாரடி?
ஆள் கூப்பிட போறாங்க.
இந்த கெளுத்தி கருவாடு திருக்க கருவாடு இதில் வாங்குவான்.
இந்த கிணத்துக்குள்ள பாருங்க, கருவாடு உப்புல ஊறிக்கிட்டு இருக்கு. பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. இதுதான் வந்து கருவாடு வில்லேஜ்.
என்னடா இந்த
வீடியோ எடுக்கிறேன்.
ஊற போட்டுருக்காங்க.
ம். சொல்.
கருவாடு இங்கே தான் கம்மியாக இருக்கும், ஃபேமஸாக இருக்கும் இங்கே கருவாடு. இந்த கருவாடை பாருங்க.
ம்.
இந்த கூலி வாங்கி தருவாங்க.
ம்.
அது நெய் கருவாடு, இது கூனி கூனி கருவாடு, வெங்கானா, நெத்திலி கருவாடு, கனவா கருவாடு, கெளுத்தி கருவாடு, பண்ணா கருவாடு, சூடை கருவாடு. அது என்ன கருவாடுன்னு எனக்கு தெரியல. சோழிக்குடிக்கு வந்தால் தான் கருவாடு வாங்கலாம். வேறு ஊருக்கு போனால் அநியாயமாக இருக்கும்.
ம்.
எவ்வளோ ஒரு கிலோ?
முந்நூறுரூவா போட்டால் இரநூத்தம்பது.
இரநூறுவான்னு போடுங்க.
ஒன்றும் பாடு இல்லைப்பா.
போடலாக்கா.
ஆ,
இப்போதாக்கா என் மகன்கிட்ட கேளுங்க, தொண்டியில் கே கேட்டுட்டு தான் வந்தோம்.
மீன் கிடைக்காதுங்க.
மீன் வாங்க போயிட்டு ஈரமாக தான் இருக்கு.
அது என்ன காயப்படக்கூடாது, ஒரு அளவு தான் காய போட்டு திங்க.
ம்
கருவாடையே நல்லா காய போடக்கூடாது. ஏன்னு கேட்டால் பட்டு போனாண்ட போயிடும். நாங்களும் என்னென்ன பக்குவம் தான் பார்க்குறோம். விற்று எடுக்கிறதுல.
போடுங்க போடுங்க. அன்னைக்கு இங்கே தான் வந்து வாங்கிட்டு போனோம்.
ம்
திருச்சி எவ்வளோக்கா?
ஆயிரத்தி ஒரு பொழப்பு எல்லாம் எல்லாத்தையும் சரியா கூட தான்.
ம் வாங்கன்னு சொல்லி தரது தரலையா?
இந்த இங்கே இருக்கு, போய் கேளாம்.
எங்கே?
இந்த அந்த வீட்டில்.